ஜோதிட ரகசியங்கள் நேயர்களுக்கு வணக்கம். நான் baghya Ashok, Reiki grand master and tarot card reader. இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங் என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல 555 ஏஞ்சல் நம்பர் டைப் பண்ணுங்க. இந்த 555 ஏஞ்சல் நம்பரோட மீனிங் என்னன்னா, ஒரு ஃபீனிக்ஸ் பறவை மாதிரி உங்களோட எனர்ஜி இருக்கும். எவ்வளோ விதமான கஷ்டங்கள் ஃபேஸ் பண்ணிட்டு இருந்தாலும் சரி, எவ்வளோ விதமான லாசஸ் பண்ணியிருந்தாலும் சரி, அதுக்கு எல்லாத்தையும் தாண்டி அதை விட பெட்டராக லைஃப்ல சாதிச்சு காட்டுறதுக்கு உண்டான டைம் பீரியட் வரப்போது, அதில் நீங்கள் எஃபர்ட்ஸை போடுங்க அப்படிங்கிறது தான் 555 ஏஞ்சல் நம்பர். அந்த எஃபர்ட்ஸ் போடுறதுக்கு உங்களுக்கு ஏஞ்சல்ஸோட பிளெஸ்ஸிங்ஸும் கூடவே இருக்கு. நீங்க கண்டிப்பா அந்த இடத்துல சக்சஸை காட்டுவீங்க அப்படின்றது தான் 555 ஏஞ்சல் நம்பரோட மீனிங். ஸோ கமெண்ட் செக்ஷன்ல 555 ஏஞ்சல் நம்பர் டைப் பண்ணுங்க. ஓகே, அதுக்கப்புறம் யாருக்கெல்லாம் வந்து உங்களோட லைஃப்ல வந்து ஃபீனிக்ஸ் பறவையோட எனர்ஜி அட்ராக்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதுக்கும் ஒரு வழி இருக்கு. பிரம்ம முகூர்த்த ஹீலிங் செஷன் இருக்கு. அது வந்து எல்லாத்தையும் வந்து அட்டன் பண்ணுங்கன்னா வந்து என்னால சொல்ல கூட முடியாது. ஏன்னா அதுக்குண்டான வைப்ரேஷன், அதுக்குண்டான ஃப்ரீக்வன்சி, அந்த வேவ் லென்த் எல்லாம் செட் ஆகணும். அதுக்கு வந்து அவங்க ப்ராப்பரா எந்திரிக்கணும். ஸோ இந்த மாதிரி யாருனால முடியுதோ உங்களால அவங்க வந்து பிரம்ம முகூர்த்தம் ஹீலிங் செஷன் அட்டன் பண்ணுங்க. இது லாமா ஃபெரா ஹீலிங் செஷன். இதுல எந்த விதமான பிளாக் மேஜிக் இருந்தாலும் சரி, எந்த விதமான லோ வைப்ரேஷன்ஸ் இருந்தாலும் சரி, உங்களால வந்து லைஃப்ல ஒரு பெரிய மாற்றங்கள் பார்க்கவே முடியல, எல்லாமே தள்ளி போடுறீங்க, அப்புறம் பண்ணலாம்னு நினைக்கிறீங்க, ஆனா எதுவும் வேலைக்காகல, அது எல்லாத்துக்குமே ஒரு பெருசா நோ போட்டுட்டு எஸ் மட்டுமே லைஃப்ல காட்டக்கூடிய எனர்ஜி லாமா ஃபெரா ஹீலிங் செஷன். அது பிரம்ம முகூர்த்த வேலையில ஒவ்வொரு மாசம் 1ஆம் தேதி மட்டும் காலையில 4:30 to 5:30 இருக்கும். ஸோ யாருனால நல்லா தூங்கி எந்திரிச்சு காலையில நேரமா எந்திரிக்க முடியுமோ அவங்க மட்டும் அட்டன் பண்ணுங்க. ஓகே, ஸ்க்ரீன்ல இருக்க நம்பரை நீங்க கான்டாக்ட் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ நம்பர் 1, நம்பர் 2, நம்பர் 3 இந்த 3 நம்பர்ல இப்போ நம்பர் 1 ஏதாவது ஒரு நம்பரை ஸ்ட்ராங்கா நினச்சிக்கோங்க. இப்போ நம்பர் 1 நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ் என்னன்னு பார்ப்போம்.
நம்பர் 1 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். நம்பர் 1 நினச்சவங்களுக்கு இந்த வாரம் ஃபஸ்ட்டு நல்லா அதிர்ஷ்டமாக இருக்குது, அதுக்கே நீங்கள் சந்தோஷப்படுங்க. நல்ல ஒரு லக் வந்து கிரியேட் பண்ணுவீங்க. அதே மாதிரி உங்களுக்கு சில வேலைகள் வந்து தடைப்பட்டிருந்ததெல்லாம் இந்த வாரம் வந்து அப்படியே நெக்ஸ்ட் மூவ் ஆகிறத பார்ப்பீங்க. அது இப்போதான் அப்பாடா இவ்வளோ நாள் வந்து தடைப்பட்டிருந்தது, அதனால நெக்ஸ்ட் மூவ் போகிறோம் அப்படின்றத உங்களால் நல்லாவே சென்ஸ் பண்ண முடியும். அது சுத்தமாக கம்ப்ளீட்டாக பிரேக் டவுன் ஆச்சு, இனிமேல் முடியாது அப்படின்ற விஷயத்தெல்லாம் திருப்பி ரீஸ்டார்ட் பண்ணக்கூடிய எனர்ஜி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி உங்களை ஏமாத்துனவங்க, உங்களை வந்து ரொம்ப அதாவது அது பிஸ்னஸ்லையா இருக்கலாம், இல்லை ஃபேமிலிக்குள்ளேயா இருக்கலாம், உங்களை வந்து சிலர் ரொம்ப ஏமாத்திருக்காங்க. உங்களை யார் ஏமாத்துனாங்களோ அவங்க அவங்களோட லைஃப்ல ஏதோ ஒரு பிரச்சனைகள் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கிறது உங்களோட காதுக்கு வந்து சேரும். அது வந்து கேட்டால் சந்தோஷப்படணும் அப்படின்லாம் கிடையாது. பட் வந்து அந்த ஏமாத்துனவங்க அவங்களோட லைஃப்ல அதை வந்து இப்போ ஃபேஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ அதனால நீங்க எதுவும் மைண்ட்ல வச்சுக்க வேண்டாம், இது இப்படி வந்து பண்ணா இப்படிதான் ஆகும் அப்படிங்கிற ஒரு பாடம் வந்து நேரடியா நீங்க அடுத்தவங்ககிட்ட வந்து பாப்பீங்க. நீங்க வேலை செய்யற இடத்துல வந்து ரொம்ப பேஷனேட்டா வேலை செய்வீங்க. உங்களை சுத்தி வந்து ரொம்ப ஃபன்னியான விஷயம்லாம் நடக்கும், ஒரு சந்தோஷமான ஒரு சூழ்நிலைகள் நடக்கக்கூடிய இடமா இருக்கும். பிஸ்னஸ் பண்ற இடமா இருந்தாலும் சரி, அந்த வேலை பார்க்கறத மீறி அந்த இடத்துல வந்து ஒரு நல்ல பாண்டிங், ஒரு ஹாப்பி, ஒரு ஃபன்னியான மூமெண்ட்ஸ் இதெல்லாம் நடக்கிறதுக்கு உண்டான எனர்ஜி இந்த வாரம் இருக்கு. அதிகமா இந்த வாரம் வந்து வெளியே போயிட்டு வருவீங்க. நிறைய அவுட் கோயிங் வந்து நிறைய இருக்கும். ஒரு டிராவல் பண்றது, இல்ல ஏதாவது பொருள் வாங்குறது, நான் வீட்டுல இருந்து வெளியவே போக மாட்டேன்றவங்க கூட அதிகமா வெளியே போவாங்க. இல்ல ஆஃபீஸ் வீடு அப்படின்னு மட்டும் இருக்கிறவங்க இப்ப வந்து புதுசா சில இடங்களுக்கு போயிட்டு வருவாங்க. இந்த வாரம் டிராவல் பண்றதுக்கு உண்டான சான்சஸ் இருக்கும். அது சும்மா கொஞ்சம் கொஞ்சம் சின்ன இடத்துல. ஸோ அதெல்லாம் உங்களுக்கு மைண்டை வந்து இன்னும் ரெஃப்ரெஷிங்காக தான் இருக்கும். உங்களுக்கு வந்து என்ன பெயின்னே தெரில உடம்புல, ஆனால் வந்து நான் ஏதோ டிஸ்கம்ஃபர்ட்டாக இருக்கேன் இருக்கேன்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. பட் அதெல்லாம் வந்து உங்களோட ஆக்சுவலாக உங்களோட ஹெல்த் ரீதியான பிரச்சனையை விட உங்களோட மைண்ட் ரீதியான ப்ராப்ளம் இருக்கும், அதுக்கெல்லாம் பிளாக்கேஜஸ் கிளியர் ஆகும். இந்த வாரம் வந்து மைண்ட் ஹாப்பியாக இருக்கனால உங்களோட ஹெல்த்தும் வந்து ஹாப்பியாக இருக்கிறத நல்லா சென்ஸ் பண்ணுவீங்க. அதே மாதிரி உங்களுக்கு ரொம்ப ஃப்ரீடம் கிடைச்ச மாதிரி இந்த வாரம் ஃபீல் ஆகும்.
அதாவது உங்களை வந்து ரொம்ப கண்ட்ரோல் பண்ணிட்டு இருந்திருப்பாங்க சிலர். அந்த கண்ட்ரோலே இல்லாமல் நீங்கள் ரொம்ப ஃப்ரீடமாக இருக்கீங்க அப்படின்னு நினைப்பீங்க. அந்த ஃப்ரீடம் வந்து உங்களுக்கு பெரிய செல்ஃப் கான்ஃபிடென்ஸையும் கொடுக்கும். உங்களுக்கு தேவையான விஷயத்தை சூஸ் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி உங்களுக்கு இந்த வாரம் நல்லாவே இருக்கு. அதே மாதிரி ஃபேமிலி ரீதியா அப்படின்னு பார்த்தா சில நேரங்கள்ல சில பர்சன்ஸ் வந்து கொஞ்சம் ஜட்ஜ்மெண்டலா இருப்பாங்க. அது வந்து கொஞ்சம் பெரியவங்க அந்த மாதிரி கொஞ்சம் ஜட்ஜ்மெண்டலா சில சில விஷயம் பண்ணுவாங்க. இது தப்புனா தப்பு, கரெக்டு தான், கரெக்டுனா கரெக்டுன்ற மாதிரி நீங்க எவ்வளோ எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தாலும் அதை அக்செப்ட் பண்ணாத மொமெண்ட்ஸ் இருக்கும். அந்த இடத்துல வந்து நீங்க போட்டியே போட வேணாம், சைலண்டா திருப்பி வர்றதுதான் உங்களுக்கு சேஃபா இருக்கு. நீங்க வந்து ஏன்னா உங்களுக்கு முன்னாடி நீங்களே மிஸ்டேக் பண்ணியிருந்திருப்பீங்க சில நாட்களுக்கு முன்னாடி. ஸோ அந்த மிஸ்டேக்ஸை வச்சு பாயிண்ட் அவுட் பண்ணி சிலதை வந்து நீ பண்ணாத, இனிமேல் இது வந்து முடியாதுன்ற மாதிரி சிலர் வந்து உங்ககிட்ட சொல்லுவாங்க. சிலர்னா ஃபேமிலி மெம்பர்ஸ் தான், அவுட் ஆஃப் ஃபேமிலியே கண்டிப்பாக கிடையாது. ஸோ அந்த மாதிரி சொல்றப்ப நீங்களும் சில நேரங்களில் கேட்டுக்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா அந்த மிஸ்டேக்ஸை வந்து நீங்கள் பண்ணியிருக்கிறீங்க அப்படின்றது உங்களுக்குமே புரியும். அதனால கொஞ்சம் சைலண்ட் மோட்ல இருந்துட்டு அப்புறமா உங்களோட என்ன நினைக்கிறீங்களோ அதெல்லாம் வந்து சாதிச்சுக்குவீங்க. ஏன்னா அந்த டைம் பீரியடே அப்படியே கம்ப்ளீட்டா மாறும். ஒரு ப்ராக்டிக்கலா இல்லை இதுவும் பண்ண முடியும் அப்படின்றத செஞ்சுக்க ஆரம்பிக்கக்கூடிய தன்மை வந்து கூடிய சீக்கிரத்துல உருவாகும். இதுதான் நம்பர் 1 நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். ஓகே, நம்பர் 2 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். நம்பர் 2 நினச்சவங்க கமெண்ட் செக்ஷனில் 555 ஏஞ்சல் நம்பர் டைப் பண்ணுங்க. ஓகே, நம்பர் 2 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். நம்பர் 2 நினச்சவங்க வந்து சிலர் வந்து உங்ககிட்ட நிறைய பொய் பேசுறது, சிலர் வந்து உங்களை ஏமாத்திருக்காங்கன்னு கண்டுபிடிக்கிறது, இதெல்லாம் இந்த வாரம் நடக்கும். அதே மாதிரி உங்களோட பொருட்களை சேஃபாக வச்சுக்கோங்க.
யாராவது வந்து ரொம்ப ஆசை வார்த்தைகள் பேசி உங்ககிட்ட வந்து ஏதாவது பணம் கேட்குறாங்க, பொருள் கேட்குறாங்கன்னா அது நீங்கள் ரொம்ப அலர்ட்டாக இருந்துக்கோங்க. அது வந்து நிறைய பேர் உங்களை ஏமாத்துறதுக்கு உண்டான சான்சஸ் இருக்குது. நீங்கள் வந்து ஈஸியாக வந்து கொடுத்துருவீங்க. கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் திருப்பி எனக்கு வேண்டவே வேண்டாம் அப்படின்னா நீங்கள் கொடுத்துருங்க. அவங்க ஏமாத்துறாங்க பரவாயில்ல போயிட்டு போகுது, அவங்க நல்லா இருந்தால் போதும் அப்படின்ற மாதிரி உங்களோட மைண்ட் இருந்ததுன்னா தாராளமாக கொடுத்துருங்க. இல்லை நம்ம ஏமாற்றப்படக்கூடாது இந்த இடத்துல, நம்ம சேஃபா இருக்கணும்னா நீங்க ஒவ்வொரு விஷயத்துலயும் பணம் பொருள் விஷயத்துல சேஃபா இந்த வாரம் வந்து இருந்தே ஆகணும். அது யாரா வேணா இருக்கலாம், உங்களை சுத்தி அவங்க கிட்ட இருந்து நீங்க எஸ்கேப் ஆகி சேஃபா இருந்துக்கோங்க. இல்லைன்னா வந்து தேவையில்லாத பிரச்சனைகள் வரும். இப்ப நீங்க ஏதாவது ஒரு பொருள் பணம் கொடுக்குறீங்க யாருக்காவது அப்படின்னா அதை திருப்பி கேட்டீங்கன்னா அது கம்ப்ளீட்டா அது சண்டையில தான் முடியும். நீங்க வந்து திருப்பி கேட்குறப்ப அவங்க வந்து அதை அவங்களால அதை அக்செப்டே பண்ண முடியாது. அது வந்து உங்களுக்கு ஒரு பயத்தை கொடுத்துரும், உங்களோட கொடுத்த பொருள் வந்து திருப்பி கிடைக்கலன்னு. ஸோ இந்த இடத்துல நீங்க சேஃபா இருங்க. கொடுத்த காசு திருப்பி வர்றதுல டிஃபிகல்ட்டிஸ் ரொம்ப இருக்கு. ஸோ அது ஃபர்ஸ்ட் கொடுக்கறதுக்கு முன்னாடி அந்த டிசிஷன் மேக்கிங்கை பெட்டரா பண்ணிக்கோங்க. அது இருந்துட்டாலே நீங்க சேஃபர் ஜோன்ல இருந்துக்கிறீங்க. அதே மாதிரி உங்களுக்கு வந்து ஹெல்த் ரீதியான விஷயங்கள்லாம் வந்து நல்ல ஒரு பாசிபிள் டைமாக இருக்கும். ஒரு ஸ்பிரிச்சுவல் டிரான்ஸ்ஃபர்மேஷன் இருக்கும், ஹெல்த் வந்து பெட்டராக இருக்கும். ஏதாவது ஒரு சின்ன சின்ன ஹெல்த் வந்ததுன்னா அதெல்லாம் வந்து கிளியர் பண்ணிட்டே வருவீங்க. ஹெல்த் வைஸ்லாம் வந்து நெக்ஸ்ட் லெவலுக்கு மூவ் ஆவீங்க. அதே மாதிரி உங்களோட தூரத்து சொந்தங்கள்ல இருக்கிறவங்க ஹெல்த் சரியில்லை அப்படின்ற மாதிரி உங்களுக்கு நியூஸ் வர்றதுக்காக சான்சஸ் வந்து இருக்கு. அவங்க நீங்க எல்லாம் நீங்க இருக்கிற பிளேஸ்ல இல்லாம எங்கேயாவது வேற ஊர்ல இருந்திருப்பாங்க. அதே மாதிரி அதுக்கு வந்து நீங்க ஏதாவது டிராவல் பண்ணி சிலர் மீட் உங்களோட ரிலேட்டிவ்ஸாக இருக்கலாம், ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம். ஸோ நீங்க டிராவல் பண்ணி மீட் பண்ணிட்டு வரதுக்கு உண்டான சான்சஸ் இருக்கு. நீங்க சில இடத்துல வந்து ரொம்ப பொசசிவ்னஸாக வந்து ஆவீங்க. ஸோ அந்த பொசசிவ்னஸ் வந்து நம்ம எல்லாமே எல்லாருக்கும் பொது அப்படின்ற மாதிரி கொஞ்சம் மைண்ட்ல வந்து ஸ்ட்ராங்கா வச்சுக்கோங்க. அந்த பொசசிவ்னஸ்னால சில பிரச்சனைகளை வந்து உருவாக்கும் உங்களோட ரிலேஷன்ஷிப்ல. ஸோ அதை வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்குன்னு என்ன இருக்கோ அது தானா வந்துடும். அதை வந்து எதையுமே பிடிச்சி வைக்கணும்னு அவசியமே கிடையாது. உங்களுக்கு வந்து அது வரக்கூடிய எனர்ஜியும் இருக்கு. ஆனா நீங்க வந்து ஒரு இன்செக்யூர்டான ஃபீல்ல வந்து இருப்பீங்க. அது மாதிரி ஒரு சிலர் மேலே ரொம்ப டிபெண்டா இருப்பீங்க. ஸோ அதெல்லாம் இல்லாம கொஞ்சம் பேலன்ஸ்டா இருந்துக்கோங்க. பொசசிவ்னஸ் மட்டும் இந்த இடத்துல வந்து இல்லாம இருந்தாலே போதும். மித்தபடி மைண்ட் வைஸ்லாம் வந்து நல்லா தான் இருக்கு. நீங்க எமோஷன்ஸ் மட்டும் சில தேவையில்லாத இடத்துல ஒவ்வொரு எமோஷன்ஸும் கொடுத்துருவீங்க. ஸோ அதெல்லாம் இல்லாம எந்த இடத்துல தேவையோ, எந்த இடத்துல வந்து நம்பிக்கையான பர்சன் இருக்காங்களோ அந்த இடத்துல அந்த எமோஷன்ஸை காமிச்சிங்க அப்படின்னாலே போதும். உங்களோட ஒர்க் லைஃப் வந்து பேலன்ஸ்டா எடுத்துட்டு போக முடியும். நீங்க ஒழுங்கா உங்களோட வேலைகள்ல வந்து தெளிவா நீங்க ஒர்க் பண்ணிடுவீங்க. உங்களுக்கு வந்து லேண்ட் சம்பந்தப்பட்ட இன்வெஸ்ட்மெண்ட்லாம் வந்து பண்றீங்க அப்படின்னா அது உங்களுக்கு அமேசிங்கா உங்களுக்கு ரிட்டர்ன்ஸை கொடுக்கும். ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் பிளானாக இருக்கும். நீங்கள் வீடு வாங்குறீங்க அப்படின்னா அதுக்குண்டான அமைப்பு வந்து ஏற்படும். அதில் வந்து நீங்கள் நல்ல சக்ஸஸ் பார்த்துக்குவீங்க. அதே மாதிரி பார்ட்னர்ஷிப்ல சேர்ந்து ஒரு லேண்டோ வீடோ அந்த மாதிரி எல்லாம் வாங்குறதுக்கு உண்டான, வீடு வாங்கி அதை விற்கிறது, ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ், இதுக்கு உண்டான அமைப்பெல்லாம் உங்களுக்கு இந்த வாரம் நல்லாவே இருக்கு. ஸோ அதுக்கான ஒரு சர்ச்ல இருக்கீங்க அப்படின்னா அது இந்த வாரம் வந்து உங்களுக்கு நல்லா அமைஞ்சிரும். அதுல வந்து நல்ல குட் நியூஸஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இல்லை ஒரு லேண்டை வாங்கியிருக்கீங்க, அது ப்ராஃபிட்டுக்கு விற்கணும்னு நினைச்சீங்கன்னாலும் இந்த வாரம் அதுக்குண்டான கிளைண்ட்ஸ் வந்து உங்களுக்கு கஸ்டமர் வந்து வருவாங்க. ஸோ அதை வந்து ஒரு பெட்டரான காஸ்டிங்ல வந்து விற்கிறதுக்கு உண்டான அமைப்பும் நல்லா இருக்கு. ஸோ உங்களுக்கு வர வேண்டிய பணவரவு பெட்டராக தான் இருக்கும். பட் நீங்க வந்து ஒருத்தருக்கு கொடுக்கணும் அப்படின்னா அது நல்லவங்களா இல்லை ஏமாத்தாம போய் பேசாம இருக்கிறாங்களா அப்படின்னு பார்த்து உங்களோட கையில இருந்து கொடுங்க. கொடுத்ததுக்கு அப்புறம் ஃபீல் பண்ண வேண்டாம். இதுதான் நம்பர் 2 நினைச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். ஓகே, நம்பர் 3 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். நம்பர் 3 நினச்சவங்க கமெண்ட் செக்ஷன்ல 555 ஏஞ்சல் நம்பர் டைப் பண்ணுங்க. நம்பர் 3 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். சூப்பராக இருக்குது. நம்பர் 3 நினச்சவங்களுக்கு ரிலாக்ஸ்டாக போகும் இந்த வாரம். ரொம்ப அலட்டிக்கணும்னு அவசியமே இல்லை. நீங்கள் எதிர்பார்க்குற விஷயம் அப்படியே நடக்க ஆரம்பிக்கும். நீங்கள் என்னெல்லாம் வந்து மனசுக்குள்ளே இதெல்லாம் நம்ம பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அதுக்குண்டான விஷயங்கள்லாம் வந்து உங்ககிட்ட சிலர் ஷேர் பண்ணுவாங்க. இல்லை வந்து ஒரு டிவி மூலியமா, ஃபோன் மூலியமா அதுக்குண்டான இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். அது வந்து உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் உங்களோட வேலைகளை எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு. ஸோ அதில் வந்து நல்ல சக்ஸஸும் பார்த்துக்குவீங்க.
பொண்ணு பார்க்க போறீங்க, மாப்பிள்ளை பார்க்க போறீங்க அப்படின்னா அதுக்குண்டான அமைப்பெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி அமைவாங்க. உங்களோட வீட்டில் வந்து லவ் மேரேஜ் பத்தி சொல்லணும்னு நினைச்சீங்கன்னா இந்த டைம் வந்து ரொம்ப ஃபேவரபிளா இருக்கும். கண்டிப்பா சொல்லுங்க. அது வந்து உங்களுக்கு சின்ன சின்ன தடைகள் இருந்தாலும் சக்சஸ் பண்றதுக்கு உண்டான சான்சஸ் ரொம்ப நல்லா இருக்கு. உங்களுக்கு கையில வந்து பணம் எப்படி இருக்கும்னா ஒரு அப்ஸ் அண்ட் டவுன்ஸ்ல இருக்கும். ரொம்ப வந்து சேர்ற மாதிரி இருக்கும், ஆனா செலவும் வந்து அதுக்கு ரெடியா இருக்க மாதிரி இருக்கும். கையில பணம் இல்லை அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் வந்து உங்களுக்கு கிரியேட் ஆகவே ஆகாது. அந்த ஒரு ஃபிளெக்சிபிளா இருந்துட்டே இருக்கும். வருது, ஆனா அதுக்குள்ள செலவு ரெடியா இருக்குன்ற மாதிரி அக்கௌண்ட்ல வாங்கவும் கொடுக்கவும் அந்த மாதிரி வந்து உங்களுக்கு போயிட்டு இருக்கும். பட் அது பேலன்ஸ்டா இருக்கு, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நீங்க வந்து அதனால சில எமோஷனலா டவுனா வந்து நீங்க நிச்சயம் நமக்கு வரலையே சேரலையேன்னு நினைக்கவே வேண்டாம். உங்களோட ஓவரால் உங்களோட பண விஷயம், உங்களோட சொத்து மதிப்பெல்லாம் நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாத்தீங்கன்னா உங்களுக்குன்னு சில விஷயங்கள் இருக்கு கண்டிப்பா. அதனால அது இருக்கிறதே சந்தோஷம் அப்படின்னு போதும்னு நினைச்சு இருங்க. போதும் நினைச்சு எஃபர்ட்டை போடுங்க, கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். அச்சோ கிடைக்கல கிடைக்கல கிடைக்கலன்னு அந்த வார்த்தையை மட்டும் யூஸ் பண்ணீங்கன்னா வந்து கடவுள் என்ன பண்ணுவாரு, சந்தோஷமா இருக்கிறவங்களுக்கு தான் வந்து நிறைய கொடுத்துட்டே இருப்பாங்க. அப்புறம் வந்து உங்களுக்கு சந்தோஷமே இல்லை அப்படின்னா இருக்கிறதையும் புடுங்கிக்குவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதனால உங்களுக்கு எல்லாமே தெளிவா இருக்கு. இந்த நேரத்துல கையில வந்து பணப்புழக்கம் கொஞ்சம் கம்மியா இருக்கு, அவ்வளவுதான். ஸோ அந்த பணப்புழக்கம் கூடிய சீக்கிரத்துல நல்லா இன்னும் ஸ்ட்ராங்காகவும் ஆக ஆரம்பிச்சிடும். அதனால ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நீங்க நிறைய உங்களுக்கு பிடிச்ச பொருட்கள், உங்களுக்கு பிடிச்ச ட்ரெஸ்ஸஸ்ல இருந்து உங்களோட வீட்டுக்கு வந்து இதெல்லாம் நான் வாங்கி வைக்கணும்னு நினைச்சேன் அப்படின்றதுல இருந்து எல்லாம் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாங்குறதுக்கு உண்டான எனர்ஜி உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. ஸோ நீங்க வாங்கி வைக்க வைக்க வச்சு பார்க்க அழகு பார்க்கக்கூடிய பொருட்கள் வந்து உங்களோட மைண்ட்ல இன்னும் ஹாப்பினஸை கொடுக்கும். அது வந்து இந்த வாரம் நீங்க பண்ணுவீங்க, சில பொருட்கள் வாங்குவீங்க, அது உங்களுக்கு ஹாப்பினஸையும் கொடுக்கும். உங்களுக்கு வந்து ரிலேஷன்ஷிப் ரீதியெல்லாம் வந்து எந்த டென்ஷனும் இல்லை. உங்களுக்கு வந்து யாரும் டென்ஷன் கொடுக்க மாட்டாங்க. நீங்க யாரையும் டென்ஷன் கொடுக்கலன்னா ஓகே. சில நேரங்கள்ல வந்து நீங்க சொல்றத உங்களோட பார்ட்னர் கேட்க மாட்டாங்க, உங்களோட பார்ட்னர் சொல்றதை நீங்க கேட்க மாட்டீங்க. ஆனா ரெண்டு பேர்த்தோட பாயிண்ட்ஸுமே வந்து கரெக்டா இருக்கும். ஸோ அந்த இடத்துல வந்து மிஸ் மேட்ச் ஆகும். அது வந்து நீங்க பேசி தான் வந்து தீர்த்துக்கணும். ஸோ அதுவும் வந்து பேசி தீர்க்காம நடுவுல சண்டையா மாத்திட்டீங்கன்னா அது வேற மாதிரி டிஸ்ட்ராக்ட் ஆயிடும். அதுக்கு வந்து சொல்யூஷன் இல்லாம போகும். ஸோ கம்யூனிகேஷன் பெட்டரா வந்து உங்களோட சோல்மேட்ஸ் கூட, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் கூட, லவ்வர் கூட கம்யூனிகேஷனை மட்டும் நீங்க பெட்டரா பண்ணுங்க. அதனால வந்து உங்களுக்கு இன்னும் நிறைய மாற்றங்கள்லாம் வந்து ஏற்பட போகுது. அதே மாதிரி நீங்க வந்து ரொம்ப ரிலாக்ஸ்டா இருப்பீங்க இந்த வாரம். ரொம்ப ஒரு பெரிய டார்ச்சரான டைமா இருக்காது. உங்களை சுத்தி ஓரளவுக்கு ஓகே, நமக்கு இதெல்லாம் நடந்துருச்சு. நீங்க வந்து ஒரு டார்கெட்டே ரொம்ப குட்டியா வச்சிருப்பீங்க. அந்த டார்கெட்டை வந்து ஈஸியா அச்சீவ் பண்ணிடுவீங்க. அதனால வந்து உங்களோட மனசு வந்து சாந்தமா இருக்கும். உங்களுக்கு வந்து கோயில் வழிபாடு, ஸ்பிரிச்சுவல் கனெக்ஷன்ஸ்லாம் வந்து ரொம்ப நல்லா இருக்கு. நீங்க வந்து கடவுள் கூட வந்து ரொம்ப பக்கமா இருக்கீங்க. கடவுள் கூட வந்து அந்த கனெக்ஷன் உங்களுக்கு ரொம்ப கிரேட்டா இருக்கு. அதனால வந்து நீங்க என்ன மைண்ட்ல வைக்கிறீங்களோ அந்த இன்டென்ஷன்ஸ் உங்களுக்கு சக்ஸஸ் பண்ணி கொடுத்துருவாரு கண்டிப்பா. உங்களோட குழந்தைங்க கூட ஃபேமிலியில இதெல்லாமே வந்து நல்லா உங்களுக்கு வந்திருக்கிறதே 10 ஆஃப் கப்ஸ். அதனால ஃபேமிலி ஹாப்பினஸ் இதெல்லாம் வந்து பர்ஃபெக்டா இருக்கு. உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட கொஞ்சம் கொஞ்சம் வெளியே போயிட்டு வர்றது, அங்கே நல்லா ஒரு கம்யூனிகேஷன் பண்றது, சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் இருந்ததுன்னா கூட அந்த இடத்துல வந்து அந்த கம்யூனிகேஷன்ல கிளியர் ஆயிடும். உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ்லேயே வந்து ஒவ்வொருத்தருக்கும் மைண்டுக்குள்ள சில சில இன்செக்யூரிட்டிஸ் எல்லாம் இருக்கு. அதெல்லாம் நீங்க உங்களோட கம்யூனிகேஷன் மூலியமா, பேச்சு மூலியமா அதெல்லாம் வந்து கிளியர் பண்ணிக்கலாம். ஒரு சின்ன பிளே டைமா இருக்கும் குடும்ப நபர்களுக்குள்ள. ஸோ அந்த ஒரு விளையாடுறது, ஒரு சின்னதாக கார்ட்ஸ் விளையாடுறீங்க, ஏதாவது கேம் விளையாடுறீங்க உங்களோட குழந்தைங்க கூட அப்படின்னா அதெல்லாம் இன்னும் அந்த எனர்ஜிஸை வந்து சேஞ்ச் பண்ணுது. ஸோ உங்களோட ஹாப்பினஸ் வந்து உங்களோட குடும்பத்துல இருந்து தான் வருது. உங்களோட குடும்பத்துல இருந்து வர ஹாப்பினஸ் உங்களோட பிஸ்னஸ்ல, உங்களோட ஒர்க் பிளேஸ்ல காமிச்சு அதுல சக்சஸ் எடுப்பீங்க. ஸோ அந்த குடும்பத்துல வந்து இருக்கிற ஹாப்பினஸ் வந்து இந்த வாரம் பர்ஃபெக்டா இருக்கு. அது உங்களோட பிஸ்னஸ் லைஃப்ல, ஒர்க் லைஃப்ல நல்ல பண இன்கம்மை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு உண்டான அமைப்பு ரொம்ப நல்லா இருக்கு. ஸோ இதுதான் நம்பர் 3 நினைச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். உங்களுக்கு இன்னொரு மெசேஜ் என்னன்னா, எல்லாட்டையும் எல்லா விஷயமும் ஷேர் பண்ணக்கூடாது. நீங்க வந்து ஒரு விஷயம் பண்ண போறீங்க, இது ஒரு பெரிய டீல் உங்களுக்கு அப்படின்ற பட்சத்துல அது ரொம்ப எல்லாட்டையும் ஷேர் பண்ணாதீங்க. அதை வந்து பண்ணி முடிச்சு ஒரு சக்சஸ் மீட்டுன்னு சொல்லி எல்லாத்தையும் கூப்பிட்டு வச்சு ட்ரீட் கொடுங்க. அது பண்றதுக்கு முன்னாடி நான் அதெல்லாம் பண்ண போறேன், பண்ணுனா ட்ரீட் கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்லாதீங்க. ஏன்னா நீங்க அப்படி சொல்லாம நீங்க சாட்சி காட்டுங்க, கண்டிப்பா அதை பண்ணிடுவீங்க. அதுக்கப்புறம் கிராண்டான பார்ட்டி உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு கொடுங்க. அதுதான் வந்து உங்களுக்கு பெரிய சப்போர்ட்டிவா இருக்கும். ஓகே, இதுதான் நம்பர் 3 நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. பிரம்ம முகூர்த்த ஹீலிங் செஷனுக்கு வர முடிஞ்சா வாங்க, அங்கே மீட் பண்ணலாம். Thank you.